ஐயா நான் வரேங்க. எனக்கு இன்னொரு முறை அடிக்கடி வாய்ப்பு கொடுங்க.
ஆடிக்க வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவா தரமா?
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
தேங்காய் பூ நல்லா இருக்கும்.
சிரிச்சா தானே எனக்கு அப்படியே பத்திக்குன்னு எரியுது.
ஐயோ எரிதா எரிதா, என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இது வச்சேத்துக்கிட்டா.
கல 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 இருக்கிறாங்க பாரு மக்கள்.
ஏய் ஏன்டா டாபரு இப்படி பண்ற?
தெவடியா நான் எங்க பண்ணேன்? மன்னர் நான் சிரிச்சுக்கிறேன் நம்மளை பார்த்தா.
ஐயா வரேங்க.
நிலை அன்புசார் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே விருந்தினராக வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே முப்பருவம் காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி, வணக்கம்.
மன்னர் மயங்கிட்டான், மன்னர் மயங்கிட்டான்.
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடல் அரசை பாராட்டி இந்த முத்தாரத்தனை உங்களுக்கு பரிசாக அளிக்கிறேன்.
ஆ அட்டப்பாய் கஞ்சி புடிச்சுனாரு வந்தாலே
எனக்கா?
உனக்கே
5 நிமிஷம் தர மாட்டாமா?
ஆஹா.
கைட்டு 50 ரூபா போச்சு.
அப்பா அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
அம்மா, இவள் இசையால் பலரை மயங்க வைத்தவள். இவள் யார் தெரியுமா?
ஓ my God,
இவள்
யாரு
எவ்வளோடா
பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
எதுனா பணத்தை கொடுக்கலாம்பா, முத்தாரத்தை போயிட்டு கைட்டி கொடுக்குறீங்களே.
மா முத்தாரம் ஒரு கேடல்லம்மா. இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது.
வாய் மூடுங்கப்பா. என்னுடைய தாய் முத்தாரத்தை எடுத்து ஒரு நாட்டியக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
அது நம்முடைய திறந்தன. நாட்டியக்காரன் கேவலமா பேசக்கூடாது, உனக்கு தெரியாத அனுபவம் போற
நீங்க என்னென்ன பண்ணிக்கங்க.
இந்த முத்தாரம் என்னுடைய எனக்கே வா.
உனக்கு விலை மதிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஆமா, இது எங்கதான் உங்களுக்கு கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்கங்க?
இது எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா.
எவ்வளோ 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 எவ்வளோ?
என்னை விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
என்ன ஏங்க 30 ரூபா?
நீ ஓசல்ல போறவனி துட்டு கொடுத்து வாங்கின.
30 ரூபா. ஆ ஆ கரெக்டாக சொல்கிற பத்தியா?
அது 30 ரூபாய். 30 ரூபாய்னா 30 ரூபாய் என்ன விலை மதிக்க முடியாது.
ஆ
30 லட்சம் இது.
ஏங்க எதுனா ஒண்ணு சொல்லுங்க.
ஆ மாற்றிட்டான் அந்த ஆளு.
30 லட்சம் என்னுடைய மனைவி மணிமேகலையுடைய.
ஆ விடு.
சரிங்க வரேங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்றே தனி கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆஹா மன்னர் ரூம் போட்டாம்பா. எனக்கு அப்பே தெரியும் பட்டுனாச்சம்பா.
ஐயோ அப்பா, அவங்கள எதுக்காக அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
அம்மா,
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தவருக்கு விருந்தளித்த நாட்டை தங்க வைத்த நாடு.
ஆ என்ன வாட்டமா ஆயிடுச்சு வைக்கிறம்பா ஒரு நாட்டு மன்னன்.
இந்த மண்ணுக்கு வந்தவர் யாரும் திரும்பி சென்றதா கிடையாது.
பாக்குறவங்க என்ன நம்மள தப்பா பேசுவாங்கப்பா.
நீ தான் தப்பா நினைக்கிற.
அது பேசினா அந்த ஆளுக்கு நான் வந்து
நீ சின்ன சிறிய, உனக்கு அனுபவம் போனதுல சொல்ல.
அப்பா வேணாப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா.
நான் சொல்றது நீ செய், நீ உணவறிந்து ஓய்வெடுப்போ, உனக்கு தெரியாத அனுபவம் போனது.
என்னென்ன பண்ணிக்கங்க போங்க.
ஆ
போய் காப்பி சாப்பிடு போமா.
ஐயா ரொம்ப நன்றி.
நல்லதும்மா.
நானா ஐயா இல்லைங்க, கொஞ்சம் ஒரு சில ஹெல்ப்லாம் வேண்டும்.
என்னம்மா ஆனா இசுங்கிறா எல்லாம் தான் தந்துட்டாங்களே, வேற என்ன? மோ ஹெல்ப் தானே எங்கிட்ட கேளு, மொத்த ஏற்பாடு நான் தான் பண்றது.
திடீர்னு இங்க தங்குன்றாரு.
ஆமா
என் துணிமணிலாம் யார் எடுத்துட்டு வருவாங்க?
துணி மண் தானே, ஆள்லாம் எடுத்துணும், ஆள்லாம் இருக்குது உனக்கு அந்த கதை.
சரி சரி.
மன்னரை கூட எடுப்பார் ஒரு நாளைக்கு விடு.
ஏங்க ஏங்க முக்கியமான பொருள் மட்டும் எடுத்துன்னு வர சொல்லிடுங்க.
டேய், மன்னரோட எடுத்திருக்கார் தெரியுமா?
என்ன அது அப்புறமே அதை தான் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, நான் சொல்கிறேன்.
ஞாபகம் வச்சுக்க.
ஆ பத்தியா? ஆ
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு என்ன ஓணும்? அது பாரு, அரண்மனைக்கு பின்ன அந்தரங்க இருக்குது.
அது இல்லைங்க, எங்க வீட்டுல இதுக்கு முன்னாடி நான் இப்போதான் இந்த டான்ஸ்ல ஆடுறேன்.
வேற என்ன? ஆ
இதுக்கு முன்னாடி குச்சிப்புடி நாட்டி ஆடுவேன்.
அதுக்கு முன்ன தெரியுமா? நீ 4-5 குச்சி 5-5 குச்சி ஆடிக்கணும் பிடிச்சிங்கன்னு ஆடுவியா? தெரியும், நான் பார்த்துக்கிறேன். பயமாக பிடிச்சிங்கன்னு ஆடுவேன்.
ஹலோ ப்ரோ, இருங்க ப்ரோ.
ஏய் புரோ, நான் ஜாயிட்டில் போகிறதானே என்ன பேசுகிறேன்?
டே ப்ரோ, நான் சகோதரரா?
யாருக்கு தெரியும்?
அது இல்ல, அங்க இருக்கும் ரெண்டு, அது எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆ ஆ குச்சி தானே?
ஆ,
குச்சி ட்ரை பண்ணுறேன்.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயங்க.
எல்லா குச்சியும் யூஸ் பண்ணதாச்சே.
அது இல்ல, அடங்கம்மா தலையா இருக்கும்.
என்ன
நாங்க வீட்டுல வச்சுங்கிறத அதை தூக்கின்னு வந்துருங்கன்றேன்.
அதுதாம்மா ஏற்கனவே நீ பிடிச்சிக்கணும் ஆடினதுமா.
ஆமா, அதுதான் எனக்கு வா.
புதுசாம்மா, புதுசாக எடுமா,
ஐயோ, புதுசானா கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுக்கணும்.
எடு.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
இருந்தாலும் இந்த அரண்மனை தாங்க சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரே ஒரு ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கட்டுமே.
ஆமாம், என்ன கேளு, நான் ஏற்பாடு பண்ணுறேன் கேளு.
இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் தானே?
பாத்ரூம்.
இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சு அருமாக்குது. பாத்ரூம் போய் பாரு, சூப்பரா இருக்கும். பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன்.
ஆஹா,
அங்கே சாப்பிடலாம், அங்கே படுக்கலாம், அங்கே போகலாம்.
ஐயா ஐயா, எனக்கு இந்தியன் வேண்டாம், எனக்கு வெஸ்டர்ன் தான் வேணும்.
என்ன ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா? முட்டி வலிக்குதா? அப்படியே உக்காந்தே போனோமா? உனக்கு அதை விட ஒசி நெட்டில் பார்த்தோம், புது மாடு ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஹெலிகாப்டர் வந்துக்குது. நாளைக்கு பாத்ரூம்ல அதை ஃபிட் பண்ணி விட்டுறேன்.
ஆ
நீ போ, நீ போய் முட்டி போட்டு உக்கார வேணாம், அப்படியே உக்கார வேணாம். போ, முக்க கிக்க எதுவும் தேவையில்ல. அவர் போய் செவுத்தா இன்னும் ஒரு பைப் ஒன்று இருக்கும், வச்சுனா டர்ற நிச்சுக்கும்.
அப்படியே புஷ்ஷுன்னு ஓடும்.
புது மாடல் அப்படியே நின்னுங்கன்னு டர்ற.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
புது மாடல்.
ஆடாடே, வாங்கி துண்ண பையா.
எந்த பேர் கோச்சுனா வாங்கி தான் சாப்பிடணும்.
ஏன்டா என்ன வச்சு டெஸ்ட் பண்ண போறீங்க?
முதல் அறிமுகமே நீ தான் திறந்து வைக்க போறாத.
ஏடா கூடமா குடல் கிடலாம் போயிடுச்சுன்னா?
அதெல்லாம் தடுக்குது, அதில் மிஷினுக்கு இது அது தட்டு அமிச்சிடும் அப்படியே.
ஐயோ, எப்படா டாபரு.
இதெல்லாம் புது மாடலுமா, மாடலு.
ஏ
சாப்பிட்டு ஹோட்டலில் போய் கை கழுவிட்டு அதை காய வைக்கிறது ஒரு மிஷினில் காட்டலையா, உடனே காஞ்சி இல்லையா?
வாய மூடுறா.
அதே மெத்தடு டர்.
எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்லாம் இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
ஆ மூடு. என்ன வார்த்தை பேசுறேன் ஏது வார்த்தை பேசுறேன்ற அறிவில்ல.
நீ தாமா போடணும். ஆ
கொஞ்சம் நாகரிகத்தோடு பேச மாட்டேன். இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாருக்கு தெரியும்?
வாழ்ந்தா ஒழுக்கமா.
அப்பா தண்ணி குடிப்பா, அப்பா தண்ணி குடிப்பா, ஐயோ தண்ணி குடிங்க.
ஏண்டா?
எப்பவுமே எவனுக்குன்னா ஆட்டாடா வந்த உடனே தண்ணி கொடுக்காதீங்க, ஆச்சிக்கணும் போடும்.
ஏ சரி,
ஃபேனை போட்டு விடுங்க. அப்படி இல்லையா தெருவில் பார்த்தீங்கன்னா குட்டையாத்து விசிறுங்க. அதெல்லாம் சுத்தி நின்று சாவாடிக்காதீங்க. அவனுக்கு ஒண்டியா விடுங்க, அவன் போச்சுவான்.
இப்ப தண்ணி
வானாடா போடா பாய், சுத்தி நின்னே சாவடிச்சிடறாங்கப்பா.
என்னப்பா குட்டி, என்ன நான் ஒழுக்கணும் உனக்கு நெஞ்சு வலியே?
உன் பக்கச்சீட்டில் நான் தான் இருக்கிறேன், எனக்கு தானே வரும்.
ஆஹா, நம்மால இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது,
ஆ ஆ
செத்துருவேன்.
ஐயா வரேங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னொரு முறை அடிக்கடி ரூமுக்கு வந்து போங்க.
என்ன ஆச்சாலும் கம்முன்னு.
சாப்பாடு கொஞ்சம் நல்ல சாப்பாடை போடுங்க.
உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது.
ஏமா நைட்டு மீன் இவ்வளோ துண்டு சாப்பிட்டியா?
ஐயா நான் வரேங்க.
ஏம்மா டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஆ ஐயா நான் போயிட்டு வரட்டுங்களா?
ஹலோ, மீன் இவ்வளோ மீன் சாப்பிட்டியா?
ஐயா நீ டெலிவரி பண்ணிய?
டெலிவரி பண்ணியா இல்லையா?
நீ நான் மட்டும் தான் அம்மா கோதனேன்.
ஒன்றும் இல்லையே, உள்ள உக்கார முடியலம்மா. நீனே இது
நான் தான் போய் வந்தேன், நீ என் கூட வர்றது தானே?
என்ன பண்றது?
அங்க வந்திருக்குமே நல்லா.
இடத்த காட்டுமா அவருக்கு.
என்னோட நீ தான்டா கோதனை.
நிறையா கேட்டு வாங்கி சாப்பிட்டா 5 மீன்.
பாரு, ரொம்ப நன்றி ஐயா, எல்லாருக்கும் நன்றி.
பரவாயில்லப்பா, அவங்களுக்கு வரத்துக்கு ஒரு மியூசிக்கு, போகிறதுக்கு ஒரு மியூசிக், ஆடின்னு போகிறதுக்கு ஒரு மியூசிக்கு. ஆனால் நாங்கள் வந்தால் ஒன்று என்ன இது காலமாக போச்சு. சரி பரவாயில்ல, நீங்கள் வாங்க, நீங்கள் உக்காந்துங்க, வாங்க வாங்க.
மன்னா, உன்னுடைய நாட்டிற்கு வந்தேன்.
நீங்க பேசுங்க.
கண்ணுக்கு நல்ல விருந்து கிடைத்தது. அது மட்டுமல்ல, நானோ சின்ன சிறியவன். என்னுடைய தந்தை இறந்த பிறகு இந்த நாட்டை இப்படித்தான் ஆள வேண்டும் என்ற அனுபவம் எனக்கில்லை. அதனால் பல நாடுகளுக்கு சென்று உலக அனுபவங்களை கற்று வர வேண்டும். அது மட்டுமல்ல, இனி என்னுடைய நாட்டிற்கு சேர வேண்டிய வரிப்பணம் கொடுக்க தேவையில்லை.
கட்ட வானா,
அவ்வளோதான் விடு.
நம் நாடு இரண்டும் ஒன்றாகிவிட்டது. நாம் மகிழ்ச்சியோடு சென்று வருகின்றோம் மன்னன்.
மோகன்ராஜ், கண்ணுக்கு செவிக்கு விருந்தளித்து விட்டேன். உனக்கு உணவு தயாராக இருக்கிறது. உணவருந்தி பூரண ஓய்வெடுப்பாய்.
ஆகட்டும்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
தளபதியாரே, இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடு சீக்கிரம் நடக்கும்.
மன்னா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சூப்பர்.
நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டால் மணிவரி நாட்டு மன்னன் மணிமாறன் உன்னை
நம்ம எதிர்பார்க்கலாம் நடந்து போச்சு. மாலை கைட்டு கொடுத்துட்டான், தங்க இடம் கொடுத்துட்டான். இனிமே தான் ஒவ்வொரு காயா நம்ம நடத்தணும்.
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வார்.
சரி, நான் என்ன பண்ணோம், என்ன செய்யணும் சொல்லு.
ஆனால் அவளுக்கு உறுதுணையாக நீ இருக்க வேண்டும். நான் சொல்வதை போல் செய்தபடி வருவார்கள்.
ஓ ஓ ஆ ஆ அவ்வளோதாங்க, நான் பார்த்துருப்போம்.
புறப்படு.
என்னங்க?
முப்பெரும் விழா நடந்து முடிந்து விட்டது என்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறாய்.
ஆமாங்க.
ஆனால் முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு பெருத்த மனக்குறை.
மனக்குறையா? என்ன சொல்றீங்க?
உண்மைதான் இளவரசி,
உங்களுக்கு எந்த ஒரு மனக்குறையா இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் என்னுடைய அப்பாவோட செல்லுங்க, எது வந்தாலும் தீர்த்து வைப்பாரு அவரு.
மனக்குறையே உன் தந்தைதான் இளவரசி.
என்னுடைய தந்தையால உங்களுக்கு மனக்குறையா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியல.
நகர்வலத்தை முடித்துவிட்டு அந்தபுரமாக சென்றேன். சென்ற இடத்தில் இதுவரை என் வாழ்நாளில் பார்க்காத எல்லாம் பார்த்து விட்டேன் இளவரசி.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியல எனக்கு.
உண்மைதான் இளவரசி. எப்படி சொல்வது என்று தெரியாமல் நான் மன அதிர்ச்சியோடு இளவரசியிடம் சொன்னால் தக்க நீதி கிடைக்கும் என்றுதான் உன்னிடம் வந்தேன்.
தளபதியாரே, நீங்க ஏதோ சொல்றீங்க, எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை எனக்கு.
புரியவில்லை? என் அருகாமையில் விளக்கமாக சொல்கிறேன்.
ஆமாங்க.
வாயை மூடுங்க தளபதியாரே.
இளவரசி,
யாரை பார்த்து எந்த வார்த்தை சொல்றீங்க நீங்க?
இளவரசி, நான் இவ்வளவு தூரம் எடுத்துரைக்கிறேன் கிளிவிழிக்கு சொல்வது போல், ஆனால் என் சொல்லில் உனக்கு நம்பிக்கை இல்லையே.
என்ன நீங்க என்ன சொல்றது? அந்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். என்னுடைய அப்பா மேல எனக்கு அவ்வளவு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இளவரசி, ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது, புரிகிறதா?
என்ன என்னங்க நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னுடைய அப்பா அந்த தவறை செய்ய மாட்டாரு.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை, அதை காமித்தால் நம்பீர்களா?
காமிப்பீங்களா?
ஆ, தாராளமாக,
நீங்க பார்த்தீங்களா? நிஜமா?
சத்தியமாக காமிக்கிறேன்.
சரி, நீங்க காட்டுருங்க. அங்க எதுவும் நடக்கலனாக்கா
நீங்கள் எது உரைத்தாலும் தடையில்லாமல் செல்லும்.
நான் எதுவும் உரிக்க மாட்டேன்.
சரி,
என்னுடைய தந்தையான சொல்லி இந்த அடிச்சு உன்னை நாட்டை விட தோற்று நானு.
இதுதான் உனக்கு சம்மதம் என்றால் மனதார ஏற்றுக்கொள்வார் முப்படை தளபதியானவர் தான்.
எங்க இருக்காங்க அவங்க?
அந்த புறத்தில் தனிமை புறப்படு.
புறப்படுங்க போகலாம்.
என்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா, கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
உழைப்பால் உயர்வதுதான் விழா.
ஆமா ஆமா.
எவ்வளவு உழைத்து எவ்வளவு செலவு அதான் விழா.
ஆ சரி, உக்காரு உக்காருங்க. என்ன 30 ரூபா பண்ணிட்டு அப்படி நின்னுக்கிறீங்க? சரி, உடம்பு எப்படி இருக்குது?
நாய் இந்த விழா நடத்திய காரணத்திற்காக என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ டயர்டாக்குதா? சரக்கு அடிக்கலாமா?
ஏய், நான் என்ன குடிகாரனா சரகடிக்க?
ஐயா, ஒரு நாட்டு மன்னர் சரக்கு கொடுப்பனா உனக்கு பய ரசம், மாப்பழ வாழை.
அதானே பயரசமா மா பலா வாழை முக்கணியால் பிடிந்த சாறு, அதை குடிச்சா உடலை கெடுக்காது.
ஆமா, மொத்தம் பயத்திலே செஞ்சது, ஒதுவும் பண்ணாது.
அப்படியா?
தோ மாப்பிள வாழை மூக்கான சாரே மூஞ்சி மாட்டு கோழிப்பி நீ குசூடு குசூடு குசூடு.
இது விளங்காதவன குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு எனக்கு.
சும்மா பாட்டு பாடின இருந்தா சாப்பிடு, நான் தாராளமா குடிக்கலாம்.
குடிக்கலாம்ல? உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
எல்லாமே நம்பிதான் குடிச்சு போய் சேர்றான்.
இதுவரை குடித்த எனக்கு பழக்கம் அல்ல.
எல்லாம் குடிச்சா பழக்கம், எல்லாம் கத்து கொடுக்குறான்.
சரி விடு,
இதுனா கள்ள குடிச்சா சாப்பிடு.
கடைசியில கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டு என்ன?
அப்படி இல்லைங்க, அதெல்லாம் ஆல்கால். இது பயிர் மற்ற பயிர் குடி.
இது எனக்குனே தயாரானது. டேய், என்ன திறக்கும் ஒரு வாரம் வருது.
அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போனா சரியா போடும். சட்டுன்னு சாப்பிடு, எதுவும் கிடையாது.
குடித்தா ஒன்றும் கிடைக்காது.
குடி. ஐயோ ஐயோ, மாந்துக்கோ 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 மாந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இது பழைய பழக்கம்.
எப்படி?
ஏன்னா அப்பெல்லாம் ஊருக்கு அவங்க துட்டு இருக்காது.
சரி,
இது போல் தலை மோந்துக்குனா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்து போய் அந்த நாத்தத்தை அட்டிக்கிட்டோம் அப்படியே.
எப்படி அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படிதான். ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, மறுபடியும் வெளியே வந்து போகுது. ஆ ஆ போதும் போதும் போதும். அப்படியே நித்து நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துட்டு போறாங்க. நித்து. ஐயோ, விட்டா ஓவரா ஆச்சு போடுறீங்க மாமா.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா. ஓய்,
போதை ஏறிச்சு மக்கால. ஓய் மாமா, உங்க பொண்ணு தெரியா எனக்கு?
ஏழா பெரிய பொண்ணு, நீயே எனக்கு தங்கம்.
ம் தந்தேன்னா அண்ணா அடி உனக்கு சரக்கு வாங்கி தரேன் நான்.
டேய், குடிகாரனை மட்டமாக பேசாத. குடிச்ச பிறகுதான் தெரியும் சார் நீ சொகுசு என்ன.
ஆமாம், என்ன மாமா? ஆ ஏன் தெரியாது? என்ன மாமா நீ வேற?
மாமா எப்படி இருக்குது உலகம்?
ஓய் டேய், இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ, இப்போ உலகம் ஒன்றும் சுத்துது.
இந்த உலகமே என் கையில்.
சரி பரவாயில்ல, டயர்டா இருக்கான், கொஞ்ச நேரம் படு. கனவுல என் ஆயா வரும்.
உங்க ஆயா வருவாளா?
ஆமா வருங்க. எங்க ஆயா சூப்பராக ஜெயமால் எங்க ஆயா பேரு. பாட்டுலாம் பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு, திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு, தென்கூடு நல்ல பாடு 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 பாடு. ஐயோ சேர் தூக்கி போட்டாம்பா, தானா குடிக்காரன் நல்லா இருந்தாம்பா ஆளு தூக்கி போட்டான் பாருப்பா சேர. டே காலைடுறா, டே உக்கால் போய் காலைடுறா மாமா.
ஏய் யாரா காலை?
டே மாமா ஏறுறா மாமா.
ஏய் யாரா மாமா?
அட பாவி, இதான் குடிக்கார லட்சம்லாம். குடிக்கிற வரையும் நல்லா இருக்கிறானுங்க, குடிச்சிட்டா அப்படியே கவுந்துடுறானுங்க.
படம்பளி.
ஜட்டி பாரு, ஆடா பாய் வெளியே வந்து தொங்குது போறா.
ஏய் யாரா ஜட்டி பெரிய ஜட்டி?
டேய் ஐயோ ஜட்டிலாம் வந்து போங்கடா நீங்களா.
போடா போடா.
ஆ குடிக்காரெல்லாம் விட்டான், இதெல்லாம் ஊத்து போட்டுறாம்பா.
ஏய் குடிகாரனை கவலை
அவன்லாம் குழந்த மாரி ஆயிடுறாம்பா. இது போல வந்தக்கா.
வாய்
சரி இதை வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் போன காலம் எடுத்து வச்சு வா வா. ஏ குலமருக்கும் குலமகளே வா வா, உன் பீத்த காலம் எடுத்து வச்சு வா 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 வா. ஆ என்னம்மா கோவை சரளாம இருக்கிற?
ஓகேவா? சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய
டேய் ஓ ரகசிய சிநேகிதனையா
சின்ன சின்னதா.
ஓய் வாயா வந்துட்டாளா?
மாமா வந்துட்டா எங்க ஆயா.
சரி விடு.
யாருடா, யார சொல்லிங்கிறான்?
உன்னதான் கேக்குறேன்.
டேய் கேவா,
ஏய் யாரா கிழவன்?
ஏய் உங்க கால் தம்னுடா. நீ இல்லையா?
ஏய் சொல்லி சொல்லி வாயா வேண்டாம்.
நான் தான் காயவன், நீ அறியாது பையன். உக்கால வை தம்னு
ஏ என்னடா வாடா போடலன்னு சொல்றேன்.
கம்முனு.
குச்சிட்டு இருக்கிறான் தெரியாது. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏ என்னடா கிழவா, ஏய்
ஏய் ஏய்
ஆ டா தம்னு.
உம்மள பீஸ் புடிங்கிடுவேன்.
ஐயா தம்னுமா நீ வேற.
யார ஏய்
அது அந்தரங்கமாக்குது பீஸு. ஆ அப்புறம் பீஸ் ஏக்கிச்சு நேரம் பண்ணுறது.
பீஸ் பற்றி உனக்கு என்னடி தெரியும்?
நீ பக்கத்தில் படு டக்குன்னு.
போய்
ஏ கிழவன் பக்கத்துலயா?
நான் படு பின்ன அதான் பிளானு.
ஏ கிழவன்டா.
அது இருந்தா நான் உனக்கு துட்டு வருமானவா?
நீ வந்ததே படு.
ஆடா தம்னுறேன்டா நீ வேற.
டேய் நீ வந்ததே படு
வந்துட்டியா இல்லை படுன்றான் தாலு.
ஆஹா, நோ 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 நோ, துட்டு வேணாம்.
ஐயோ வந்துட்டியா படு படு நீங்கிறான். உனக்கு துட்டு வருமானவா? படு.
படு.
நீ படுக்கிறியா இல்லை வேற ஆள் புக் பண்ணிட்டா?
ஏ வேணாம், நானே
ஆள்லாம் ரெடியாக இருக்குது.
எத்தனையோ பேர் காத்துங்க, நீ என்ன பெரிய?
காத்துங்கிறாங்கப்பா இவர் தாளாட்டுறது பாடுறதுக்கு.
ஏய்
மன்மத.
இல்லை இவர் அப்படியே குழந்தா தாளாட்டு பாடுறாங்க.
ஏய் உனக்கு என்னை பற்றி தெரியாது. ஏய் நேரமாக அது பாடு.
குழந்தை தூக்கின்னு தமிழ்ரா படு படுமா பரவாயில்ல, கண்ணை மூடின்னு படு
ஏ அருவருப்பாக்குதே.
இருக்கும், அப்படிதான் இருக்கும் பொண்ணுங்க.
படு படு டக்கு. ஐயோ என்னம்மா கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
ஆ
ஆடா பாய்ங்களே, இது கோமணம் பரம்பரையா?
ஐயோ, சீ, இது எவன்டா சொருகணுவன்?
ஓ எவனோ சொறி விட்டானா?
சொருனே தெரியும்.
சொருவனு யாருன்னே தெரியல.
ஏய்
இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. படு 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 டக்குன்னு படு படு. இதுல வேற பூ வேறயா வாய்க்கா.
ஏழா பூமா தேவலோகத்தில் மழை பெய்தான் வருதியா?
இதா இசு போடா, இசு போடு வந்துச்சு பாரு. ஆயா வந்துச்சு பாரு. இசு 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 இசியா உள்ள விட்டு
ஏய்
ஏய் அடையா இந்த பையன்.
ஏய்
ஏய் என்னடா நகைப்படுத்துறா?
ஏய் துட்டு ஒன்மானாவா? எல்லாம் போடும்.
எவன் நகனே தெரியலடி.
நகை மட்டுமா போடும்?
துட்டுமா துட்டு சும்மா இல்லை படு.
எல்லாம் போடும். என்ன
ஏ என்னப்பா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க.
என்ன இது முக்கியமான படு.
நைனா நைனா இரு, நைனா இரு, நைனா நைனா இரு, நைனா ப்ளீஸ் நைனா பொறுமையா.
ஏய் சொல்றது சொல்றது சரி. ப்ளீஸ் துட்டு
என்ன ஏய் அந்த இடத்து போடுது, எந்த போடாத.
சும்மா துட்டு சும்மா
ஐயோ காலை போடாத.
அப்ப காலை போட. ஏய் கம்முனு பாரு, படு.
ஏய் இந்த ஆளு இடம் கூட பண்றாண்டி.
பாரு தம்முனு.
ஐயோ எனக்கு இது பிடிக்கும்.
ஐயோ கத்துட்டா கத்துட்டா.
ஆட்டாங்களே, செத்து போயிட்டாங்களே. ஐயா ஐயா, செத்து போட்டாங்களே, எல்லாம் நாசமாயி போச்சு, நாசமாயி போச்சு.
பேசுறேன்
எழுந்திருமா.
நல்லா இருக்க மாட்டீங்க, பூடுவீங்க. எட்டி எட்டி உதைக்கிறீங்களே, பூடுவீங்க.